அன்பான நேயர்களே, வெங்காயம் ஒரு அற்புதமான மருந்தாகி உணவாகவும் நமக்கு பயன் தருகிறது. அல்லியம் சீப்பா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது onion என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற வெங்காயத்திலே அல்லிசின் என்ற வேதிப்பொருள் மிகுதியாக இருக்கிறது. இந்த அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும் ஒரு ஆஸ்பிரினுக்கு இணையாக அது மருந்தாகி நமக்கு பயன் தருகிறது. வெங்காயச்சாறு ஒரு தேக்கரண்டி எடுத்து அதனோடு போதிய தேன் சேர்த்து அன்றாடம் இரு வேளை நாம் பருகி வருகின்ற பொழுது அது வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்ற வல்லதாக விளங்குகிறது. வயிற்று கிருமிகளை வேறிருக்க வல்லதாக விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. வாயிலே இருக்கின்ற கிருமிகளை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட இந்த வெங்காயம் சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக குருதியிலே இருக்கின்ற சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய ஒன்றாக இந்த வெங்காயம் திகழ்கிறது. இதய நாளங்களுக்கு இதமான மருந்தாகி இதய ஓட்டத்துக்கு நலம் தருவதாக வெங்காயம் விளங்குகிறது என்பது உண்மை.